திருவாரூரில் விடிய விடிய கொட்டி தீர்த்து வரும் கனமழை காரணமாக நெற்பயிர்கள் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர் கனமழை காரணமாக ஒன்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் மிகுந்த கவலை அடைந்துள்ளனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையொட்டி வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் நேற்று முதல் மிதமான மழை பெய்து வந்தது. ஆனால் நேற்று இரவு முதல் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழையாக பெய்து வருகிறது. இம்மழையினால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து முற்றாக பாதிப்படைந்துள்ளது. சாலைகளில் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கியிருப்பதால் வாகன ஓட்டிகளும் பாதசாரிகளும் கடும் இன்னல்களை அனுபவிக்க வேண்டிய சூழல் எழுந்துள்ளது. தொடர் மழையினை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் இன்று ஒரு நாள் மட்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து உத்தரவிட்டுள்ளது. நேற்று காலை ஆறு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரை, அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மிக அதிக அளவாக திருத்துறைப்பூண்டியில் வந்து ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியது. அதற்கு அடுத்தபடியாக திருவாரூர் ஏழு சென்டிமீட்டர் மழையும், மன்னார்குடி, முத்துப்பேட்டை, நன்னிலம் பகுதிகளில் தலா ஆறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்த கனமழையினை அடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் வந்து திருத்துறைப்பூண்டி, நன்னிலம், திருவாரூர், கொரடாச்சேரி, மன்னார்குடி, நீடாமங்கலம் ஆகிய பகுதிகளில் சுமார் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு நடவு செய்யப்பட்ட சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் சுமார் தொலா ஒன்பதாயிரம் ஏக்கர் பரப்பில் உள்ள மூழ்கத் தொடங்கியுள்ளன. இதனால் விவசாயிகள் மிகுந்த கவலை அடைந்துள்ளனர். அதாவது கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையின் போது இத்தகைய பயிர்கள் சுமார் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது இந்த மழை நீர் வடிந்த நிலையில் தற்போது நேற்று முதல் தொடங்கிய மழை விவசாயிகளை மிகவும் வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. பாடுபட்டு கடன் வாங்கி பயிர் செய்த விவசாயிகள் தற்போது மழையால் பயிர்கள் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதால் மிகுந்த மனவேதனையில் ஆழ்ந்துள்ளனர். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், ஆண்டுதோறும் கோடை காலங்களில் அரசு பாசன ஆறு வாய்க்கால்களை தூர்வாருவது வழக்கம். ஆனால் ஆட்சியாளர்கள் தற்போது பாசன ஆறு வாய்க்கால்களை முறையாக தூர்வாராமல் ஊழல் முறைகேடு செய்ததன் விளைவுதான் தண்ணீர் வடியாமல் இருப்பதாக விவசாயிகள் மனவேதனை தெரிவிக்கின்றனர். இது குறித்து மாவட்ட நிர்வாகமோ வேளாண் துறை அதிகாரிகளோ ஒரு முறை கூட வந்து பாதிக்கப்பட்ட பயிர்களை பார்வையிட்டு ஆறுதல் கூறாதது விவசாயிகளை மிகுந்த கோபத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஜனனி.
மணிகண்டன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.